ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது August மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதத்தில் என்ன ஒரு விசேஷமான கிரக பார்வை என்றால், மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரமடைகின்றார். சிம்மத்தில் இருக்கின்ற செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து நேருக்கு நேராக பார்த்து கொள்கின்றார்கள். இதனால் ஜனன காலத்தில் சனி பகவான் யாருக்கு வக்கரம், சனியோ செவ்வாயோ வக்கரமாயிருந்து தற்சமயத்திற்கு அதற்குண்டான தசை நடந்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள். குறிப்பாக சனி தசை நடப்பவர்களுக்கு சனி வக்கர சனி பல வகையான நன்மைகளை கட்டாயம் தருவார் என்பது அடிப்படை விதி. ஜனன காலத்தில் சனி வக்கரமாயிருந்து தற்சமயம் சனி தசை நடப்பவர்களுக்கு இது ஒரு யோகமான காலமே. கிட்டத்தட்ட ஐந்து மாத காலங்கள் நடக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே வேளையில் ஜனனகால ஜாதகத்தில் சனியும் சம்பந்தப்பட்டு இப்போது அதற்குண்டான வக்கரம் இல்லாமல் சனி தசை நடப்பவர்களுக்கு நிச்சயமாக சகோதர வகையிலோ மற்ற பொருளாதார வகையிலையோ உடல் ரீதியிலையோ சண்டை சச்சரவுலையோ எந்தெந்த ஆதிபத்தியத்திற்கு அந்த சனியும் செவ்வாயும் ஜனனகால ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் இரு இருக்கிறார்களோ அதற்கேற்ற தடைகளும் சங்கடங்களும் தேவையற்ற பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்பு உள்ள வாய்ப்புள்ளது. அவர்கள் நிச்சயமாக அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ள வேண்டும். இந்த சனி செவ்வாய் பார்வை நாட்டிலும் சரி வீட்டிலும் சரி தனி மனிதனுடைய வாழ்விலும் சரி பலவிதமான சங்கடங்களையும் பிரச்சனைகளும் உருவாக்கக்கூடியது. இயற்கையிலும் இயற்கை சூழ்நிலையிலும் மண்ணாலும் நீராலும் நெருப்பாலும் ஒரு சில சங்கடங்கள் ஒரு சில விபத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் ஒவ்வொரு மனிதரும் தெய்வத்தினிடம்தான் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இயற்கையாக எந்த சீற்றம் வராது இருப்பதற்கு தெய்வ அருள் மூலமாக தான் நம்மை தேசத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் உலகத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இந்த தெய்வம் தான் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்பதே நமது விருப்பமாகும். ஆக இந்த சனி செவ்வாய் பார்வையால் நிச்சயமாக நல்லா, அதாவது முதலில் சொன்னது போல ஜனன காலத்தில் ஜாதகத்தில் அந்த சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு அதற்குண்டான தசாபுத்தி நடப்பவர்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் குறிப்பாக சகோதர உறவுகள் பாதிக்கப்படும் என்பதையும் மற்ற குடும்ப உறவுகள் பாதிக்கப்படும். அந்த சனியும் செவ்வாயும் எந்தெந்த வீட்டிற்கு முதலில் சொன்னது போல ஆதிபத்தியமோ அந்தந்த வீடுகளுக்கெல்லாம் சிக்கல்கள் வரும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அவரவர் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ளுங்கள். என்ன தெய்வ வழிபாடு என்று செய்ய வேண்டும் என்பதும் இந்த சனி செவ்வாய் பார்வைக்கு என்ன தெய்வ வழிபாடு என்பதையும் நாம் முடிவில் சொல்கின்றோம். இப்போது August மாத பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசிக்கு August மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியிலே உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்து கூடிய குருவும் ராசியிலே அமர்ந்திருக்கின்றார்கள். இயற்கையில் இரண்டு சுபர்கள் உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருப்பதும் ராசிநாதன் இரண்டிலே இருப்பதும் மகத்தான யோகத்தை யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் இந்த மிதுன ராசிக்கு இந்த மாதம் முழுமையாக உங்களுடைய எடுக்கின்ற முயற்சிகள் பெரிய அளவு வெற்றியும் தெய்வ கடாட்சமும் குறிப்பாக லட்சுமி கடாட்சமும் பெரிய அளவில் பணம் வரும். கடந்த காலங்களில் தங்கு தடையான பல காரியங்கள் இந்த மாதம் வெற்றி அடையும் என்பதே சுக்கிரனும் குருவும் சேர்ந்து ராசியிலே இருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான பலன்களாக அமைகின்றது.
சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ராசிநாதம் ரெண்டிலே வலிமையாக இருப்பதினால், உடன் பதினாறாம் தேதி வரை சூரியனும் இருப்பதினால் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் அறிவாற்றலும் சிந்தனையாலும் செயலாலும் மற்றவர்கள் செய்ய முடியாத புதிய நுணுக்கங்களை நீங்கள் கண்டுபிடித்து ஈடுபட்டிருக்கின்ற துறையில் அவரவர் வயதிற்கேற்ற அளவு வெற்றி அடைவீர்கள். இருபதாம் தேதிக்கு பிறகு ராசியிலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ரெண்டிலே வருவார். ஆக சுக்கிரனுடனும் புதனுடனும் அவர் சேர்வார். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன்களான அடிப்படை அந்த மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழத்திற்கு மிதுன ராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒன்றாம் வீட்டு பலன் இந்த மாதம் நூறு சதவீதம் அற்புதமாக இருக்கும். சரியான முறையில் முழு உழைப்பை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வெற்றியை நீங்கள் நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையும் என்பதே உண்மையாகும். குறிப்பாக சுக்கிரனும் குருவும் ராசியிலே இருப்பது பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பாகும். சரியான முறையில் நீங்கள் உங்களுடைய திட்டங்கள் உங்களுடைய செயல்பாட்டினுடைய திட்டங்களை தீட்டி வெற்றி அடைய பாடுபடுங்கள். மிதுன ராசிக்கு ரெண்டு கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். அவர் ஆரம்பத்தில் ஐந்தில் இருக்கின்றார். ரெண்டிலே உங்களுடைய ராசிநாதனும் உங்களுடைய ராசிக்கு நாலு கூடிய புதனும் ரெண்டிலே இருப்பதினால் ரெண்டாம் வீடு பலமடைகின்றது. அது மட்டும் இல்லாமல் மூன்று கூடிய சூரியனும் ரெண்டிலே இருப்பதினால் இந்த மாதம் உங்களுடைய அதி புத்திசாலித்தனத்தாலும் அதிர்ஷ்டத்தினாலும் பணம் வரும். குறிப்பாக ரெண்டாம் வீடு குடும்பஸ்தானத்தை குடும்பத்தை குறிக்க கூடியது. எந்த விஷயமாக இருந்தாலும் பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒன்றும் நடக்காது. ராசிநாதனும் நாலு கூடிய புதன் ரெண்டிலே இருப்பதினால் ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் முழு முழுமையாக உங்களுக்கு பணம் வரும். அது உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் தைரியமான முடிவெடுக்கக்கூடிய விஷயத்திலும் பணம் வரும். அதற்கு தைரியம் என்கின்ற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தினேன் என்றால் மூன்றாம் வீட்டு அதிபதி சூரியன் இருப்பதினாலும் மூன்றிலே கேது இருப்பதினாலும் தைரியம் முழுமையாக இருக்கும். அந்த மூன்று கூடிய ரெண்டிலே இருப்பதினால் உங்களுடைய தைரியத்தின் மூலமாகவும் உங்களுடைய பேச்சின் மூலமாகவும், குறிப்பாக பேச்சின் மூலமாக தொழிலை நடத்துகின்றவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த மாதம் பெரிய அளவிலே தனவா தன வருமானம் வரும். அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். எண்ணிய எண்ணங்கள் அத்தனையும் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். மிதுன ராசிக்காரர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் உங்களுடைய வாக்கை வைத்து சிறப்பான முறையில் இந்த மாதத்தை நீங்கள் வெற்றிகரமாக ஆக்கிக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சூரியன். அவர் தான் வீட்டிற்கு பன்னெண்டிலே இருக்கின்றார். மூன்றிலே கேது இருக்கின்றது. பதினாறாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் வீட்டு அதிபதி சூரியன் மூன்றிலே ஆட்சி பெறுவார். அப்பொழுது உங்களுடைய தைரியம் முழு அளவிலே கை கொடுக்கும். இந்த மாதம் என்ன என்ன ஒரு சிக்கல் என்றால் சகோதரக்காரகன் செவ்வாய் நான்கிலே இருந்து சனி வக்கரப்பட்டு நேரடியாக பார்ப்பதினாலும் மூன்றிலே கேது இருப்பதினாலும் மூன்றாம் வீட்டு அதிபதி சூரியன் மூன்றிலே பதினாறாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பெறுவதினாலும் இருந்தாலும் சகோதர வகையில் நிச்சயமாக பாதிப்பு வரும். மிதுன ராசிக்காரர்கள் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் சகோதர வகையில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அது நான் முதலில் சொன்னது போல சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட தசை நடப்பவர்களுக்கு நிச்சயமாக அப்படிப்பட்ட சகோதர பாதிப்பு ஏற்படும். மற்றவர்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. மூன்றிலே கேது இருப்பதனால் அசாத்தியமான தைரியம், எடுக்கின்ற முயற்சியில் பெரிய வெற்றி, தெய்வ கடாட்சம், பயணங்களால் லாபம் என்று சகல விதமான நன்மைகளும் ஏற்படும் என்பது தெளிவு. சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு தசை தசை நடப்பவர்களுக்கு மட்டும் சகோதர வகையில் நிச்சயமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடையவர் புதனாகின்றார். நாளிலே செவ்வாயும் சனி சம்பந்தப்பட்ட பார்வை இருப்பதினால் இந்த மாதம் குறிப்பாக வயதானவர்கள் உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லையென்றால் உடல் நல பாதிப்பு ஏற்படும். இளையவர்களாக இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. உங்களுடைய தாயார் உடல் நலத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும்.
நாலாம் வீட்டிலே நான் ஆறு கூடிய செவ்வாய் இருப்பதினாலும் பத்திலே இருக்கக்கூடிய சனி வகரப்பட்டு நேரடியாக நாலாம் வீட்டை பார்ப்பதினால் பெரியவர்களுக்கு உடல்நலம் பாதிப்பு, வீடு வண்டி வாசல் வாகனங்கள் விற்பது வாங்குவது போன்றவற்றில் எல்லா வகையிலும் பாதிப்புகள் ஏற்படும். விற்பதாக இருந்தாலும் நீங்கள் சரியான முறையில் ஆளை தேர்ந்தெடுத்து டாக்குமெண்ட்டுகளை பார்த்து விற்க வேண்டும். வாங்குபவர்களாக இருந்தாலும் இதை சரி பார்க்க வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் நிச்சயமாக கல்வியிலே கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் கவனச்சிதறல்கள் ஏற்படும். ஆக நான்காம் வீட்டின் மூலமாக எல்லா வகையிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதமாக இது அமையும். நல்ல வேளையாக நாலாம் வீட்டு அதிபதி தனக்கு பதினொன்னிலே புதன் சாதகமாக இருப்பதனால் உங்களுக்கு நேரடியான பாதிப்பு இல்லாமல் நாலாம் வீட்டை பொறுத்தவரை மற்ற பாதிப்புகள், வீடு வண்டி வாசல் வாகனங்கள், கல்விகள், தாயினுடைய உடல்நலம் இப்படிப்பட்ட பாதிப்புகள்லாம் வரலாம். உங்களை நேரடியாக தொடாமல் மற்ற வகையில் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக இது அமையும் என்பது சனி செவ்வாயினுடைய பார்வை நான்காம் வீட்டிற்கு கிடைக்கக்கூடிய பலன்களாக அமையும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சுக்கிர பகவான். அவர் உங்களுடைய ராசியிலே குருவோடு சேர்ந்து குருவினுடைய பார்வையும் ஐந்தாம் வீட்டிற்கு கிடைப்பது என்பது மிதுன ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இது மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் வரப்பிரசாதமாகும். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். நீங்களால் உங்களால் வயதானவர்கள், அதாவது திருமணமாகி பிள்ளைகள் வாலிப வயதில் உள்ளவர்கள், உங்களால் சாதிக்க முடியாததை உங்கள் பிள்ளைகள் சாதிப்பார்கள் என்பது ஆறுதலான விஷயம். திருமணமாகி குழந்தை நீண்ட நாட்களாக இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த மாதத்தில் குருவுடன் சேர்ந்து சுக்கிரனுடைய பார்வை ஐந்தாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் புத்திர பாக்கியம் உண்டாகும். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பணம் வரும். பதவியில் இருப்பவர்கள், பதவியை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற பொது வாழ்க்கையில் இருப்பவர்களும் அரசியலில் இருப்பவர்களுக்கும் குரு சுக்கிரன் சம்பந்தத்தால் பத அரசியலில் இருப்பவர்கள் நிச்சயமாக பதவி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஏதாவது ஒரு தேர்தலில் நின்றாலோ அல்லது வழக்குகள் ஏதாவது இருந்தாலோ அதிலெல்லாம் நீங்கள் மிக எளிதாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் புகழும் தனப்பிராப்தி, குறிப்பாக பணம் வரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் உங்களுக்கு இல்லை என்றாலும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இது நடக்கும். பிள்ளைகளாக இருந்தால், அந்த சின்ன குழந்தைகளாக இருந்தால் அந்த அதிர்ஷ்டம் தந்தையாரும் தாயாரையும் சேரக்கூடிய வாய்ப்புகள் மிக அற்புதமாக ஐந்தாம் வீட்டிற்கு உள்ளது. சரியான முறையில் நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். மிதுன ராசிக்கு ஆறு கூடியவர் செவ்வாய். அவர் நான்கிலே இருக்கின்றார். சனியினுடைய பார்வையோடு சேர்ந்து ஆறாம் வீட்டின் மூலமாக போட்டி, போராமை, வம்பு வழக்குகள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பும் உண்டாகும். சகோதர ஒற்றுமையும் பாதிக்கும். அது மூத்த சகோதர ஸ்தானமோ அல்லது இளைய சகோதர ஸ்தானமோ நிச்சயமாக நீங்கள் இளைய சகோதரரிடத்திலும் மூத்த சகோதரிடத்திலும் விட்டு கொடுக்க வேண்டும். மற்றவர்கள் விஷயத்தில் மறந்து கூட நீங்கள் தலையிடக்கூடாது. உங்களுடைய விஷயத்தையும் யாரிடத்திலும் நம்பகத்தன்மை இல்லாதவரிடத்தில் பகிர்ந்துக்க கூடாது. ஏனென்றால் இல்லாத தலைவலியெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஆறாம் வீட்டு அதிபதி நான்கிலே இருந்து சனியினுடைய பார்வை வாங்குவதனால் மிகவும் எச்சரிக்கையாக சொல் பிரயோகமும் பழகும் தன்மையும் நிச்சயமாக இருக்க வேண்டும். இது மிதுன ராசி ஆணுக்கும் பெண்ணுக்கும் நிச்சயமாக பொருந்தக்கூடிய விஷயமாக இந்த மாதம் அமையும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் குரு பகவான். அவர் உங்களுடைய ராசியிலே இருந்து சுக்கிரனுடன் சேர்ந்து ஏழாம் வீட்டை பார்ப்பதனால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் எல்லாமே அனுகிரகமாக அமையும். திருமணமாகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமண முயற்சி வெற்றியடையும். சகல விதமான சௌபாகியங்களும் உண்டாகும். திருமணம் ஆகியிருக்கின்ற கணவன் மனைக்குள் சகல விதமான அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் பிரமாதமாக இருக்கும். ஆனாலும் ஏழாம் வீட்டை சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்ப்பதினால் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் தகுதி இல்லாத நட்பு, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் காதல் என்கின்ற மாய வலையில் சிக்குவீர்கள். அந்த காதல் கொண்ட மனிதர்கள் தகுதியற்ற குணக்கேடான மனிதர்களாக அமைவார்கள். இருந்தாலும் குருவும் சுக்கிரனும் பார்ப்பதினால் தலைக்கு வந்தது தலப்பாயோடு போய்விடும் என்பதாலும் பெற்றவர்கள் பிள்ளைகளை கூடுமான அளவுக்கு அதிகமாக கண்காணிக்க வேண்டும். இளைஞர்களும் இளம்பெண்களும் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாய வலையில் சிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைவதனால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவருடைய குடும்ப பின்புலம் தெரியாமல் மாட்டிக்கொள்ளாதீர்கள். பண விஷயத்தால் இருந்தாலும் நட்பு விஷயத்தால் இருந்தாலும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த ஏழாம் வீட்டின் மூலமாக குறிப்பாக இளைஞர்களும் இளம் பெண்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். திருமணமான ஆண்களும் பெண்களும் கூட மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் என்பது மிக தெளிவு. ராசிக்கு எட்டு கூடையவர் சனி பகவான். அவர் பத்திலே சனி செவ்வாய் சம்பந்தத்துடன் இருப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பாதிப்பு வரும். தந்தைக்கு விரைய செலவுகள் வரலாம் அல்லது வைத்திய செலவுகள் வரலாம். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு தந்தைய உறவுகள் மூலமாக பெரிய சங்கடங்கள் சொத்து பங்குகள் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில் சங்க சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதாலும் உடல் நலத்திலும் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். அவர் எட்டாம் வீட்டு அதிபதியாக இருப்பதினால் வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிக மிக எச்சரிக்கை. இரவு பயன்களை நூறு சதவீதம் தவிர்ப்பது நன்மையை தரும் என்பது நினைவில் கொள்க. ராசிக்கு ஒன்பது கூடியவரும் சனி பகவானே ஆகிறார். அவர் பத்தில் இருப்பது யோகம்தான். இருந்தாலும் சனி செவ்வாய் வக்கரப்பட்டு நேரடியாக பார்ப்பதினால் தந்தை உறவுகள் மூலத்திலும் நிச்சயமாக நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். எட்டாம் வீட்டிற்கு சொன்ன பலன் ஒன்பதாம் வீட்டிற்கு முழுமையாக பொருந்தும். இருந்தாலும் சூரியன் சாதகமாக இருப்பதினால் பெரிய சங்கடங்கள் இருக்காது. இருந்தாலும் தந்தை உறவுகளும் தந்தை பங்காளி வகையிலும் சரி, அண்ணன் தம்பி உறவுகளும் சரி விட்டு கொடுத்து நிதானமாக செல்ல வேண்டும். இப்படிப்பட்ட காலகட்டங்களில் ஒன்பதாம் வீட்டு அதிபதி சனியாகவும் சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு இருப்பதினால் உங்கள் குலதெய்வத்திற்கு கோயிலுக்கு சென்று வந்தால் தலைக்கு வருவது தலப்பாயோடு போய்விடும் என்ற பழமொழிக்கேற்றாற்போல் பெரிய தீங்குகள் வராத உங்களை நீங்கள் காத்து கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் உங்கள் ராசியிலே யோகாதிபதி சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பதினால் தொழில் துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய சாதகம், வெற்றி கொடி நாட்டலாம். இருந்தாலும் பத்தாம் வீட்டிலே சனி வக்கரப்பட்டு செவ்வாயினுடைய பார்வை வாங்குவதனால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் அவரவர் தகுதிக்கேற்றார் போல் இருக்கும். சிறிய தொழிலதிபர்கள் முதல் ரோட்டின் ஓரம் கடை வைத்திருப்பவர்கள் முதல் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் தொழிலதிபர்கள் வரை அவரவர் தகுதிக்கேற்றவாறு போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் பொறுக்க முடியாமல் மறைமுக எதிர்ப்பாளர்களும் நேரடியான எதிர்ப்பாளர்களும் நிச்சயமாக இருப்பார்கள். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் பத்தாம் வீட்டு அதிபதி யோகாதிபதி சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பதினால் தொழிலில் நஷ்டம் வராமல் நஷ்டம் வராமல் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். நிச்சயமாக லாபங்கள் வரும். அரசாங்க பணியிலும் தனியார் பணியிலும் இருப்பவர்கள் உங்கள் கடமையில் நூறு சதவீதம் நீங்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செலுத்த பணியில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற அவப்பெயரோ ஒரு சிலருக்கு இடப்பெயர்ச்சிகளோ வரலாம். அதன் மூலமாக ஒரு சில சங்கடங்களும் வரலாம். மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் வேலை செய்பவர்கள், பணியில் இருப்பவர்கள் நிச்சயமாக கண்ணும் கருத்துமாக உங்கள் கடமையை செய்ய வேண்டிய காலமாக இது அமையும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு வகையில் சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
எந்த உத்தியோகமாக இருந்தாலும் சரி ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். காரணம், சனி பத்தாம் வீட்டிலிருந்து வக்கரப்பட்டு செவ்வாய் பார்ப்பதே அதற்கு முழு காரணமாக அமையும். ஆனால் தொழிலதிபர்களுக்கு நஷ்டங்கள் வராது, ஆனால் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும் என்பதையும் நினைவில் கொள்க. ஒரு ராசிக்கு பதினொன்று கூடிய செவ்வாய், அவர் தான் வீட்டிலிருந்து ஆறிலே இருந்தாலும் தான் வீட்டை அவர் எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். இருந்தாலும் சனி சம்பந்தப்படுவதினால் மூத்த சகோதர உறவுகள் உங்களுக்கு சிக்கலை உண்டாக்கும், விரோதத்தை உண்டாக்கும். அப்படி இல்லை என்றால் மூத்த சகோதரர் மூலமாக வைத்திய செலவுகளை உண்டாக்கும். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நீங்கள் போட்ட திட்டங்களெல்லாம் நிறைவேறாமல் அப்படி அப்படியே தங்கு தடையாக அமையும். ஒரு சிலருக்கு நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் தள்ளி தள்ளி போகும். உங்களுக்கு சாதகமாக இந்த மாதம் தீர்ப்பு வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் கிரகங்கள் சொல்கின்ற உண்மை. நீங்கள் பொறுத்திருங்கள், அடுத்த மாதம் நிலைமை முற்றிலுமாக மாறும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சுக்கிரன், அவர் உங்களுடைய ராசியிலே இருப்பதினால் யோகம். உங்களுடைய செலவு இந்த மாதம் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் குழந்தைகளுக்கும் கணவன் மனைக்குள்ள செலவுகள் ஆகுமே தவிர கூடுமான அளவுக்கு விரைய செலவுகள் ஆகாது. ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலாவும், ஒரு சிலருக்கு அந்த சுக்கிரன் குருவுடன் சேர்ந்து இருப்பதினால் ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் அமையும் என்பது தெளிவு. ஆக மிதுன ராசி ஆண் பெண் இருவருக்கும் சனி செவ்வாய் பார்வையை தவிர மற்றபடி கிரகங்கள், குறிப்பாக உங்களுடைய ராசிநாதன் புதனும் லக்னத்தில் இருக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் அருமையான சுபிட்சத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் பணத்தையும் பட்டம் பதவிகளை வாங்க தருவதற்கு கூடுதலாகிய வாய்ப்புகள் உள்ளது. முதலில் சொன்னது போல சனி செவ்வாய் ஜனன காலத்தில் சம்பந்தப்பட்டு அதற்குண்டான தசாபுத்தி தற்சமயம் நடந்தால் அவர்கள்தான் கூடுதலான எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை என்பதே உண்மையாகும். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும், ராம மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை எழுதுவதோ அல்லது ஜபம் பண்ணுவதோ, சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதோ, கந்த சஷ்டி கவசத்தை படிப்பது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை முடி தெரிந்தவர்கள் படிக்கலாம், தெரியாதவர்கள் காலையோ மாலையோ வீட்டில் காதால் கேட்கலாம். இது நல்ல பலன்களை கட்டாயம் தரும். குறிப்பாக சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இது முற்றிலும் கவசம் போல் காப்பாற்றும். அருகாமையில் எந்த திருக்கோயில்களாக இருந்தாலும் நிச்சயமாக நெய் தீபம் ஏற்றி வருவது சிறப்பு. குறிப்பாக ஆஞ்சநேயரையும் ஆஞ்சநேயர் சுவாமியையும் முருகப்பெருமானையும் வீட்டில் படம் வைத்து வணங்குவது எல்லா விதமான நன்மைகளும் தரும். முடிந்தவர்கள் கட்டாயம் சுந்தரகாண்டத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் வீட்டிலேயே படத்தை வைத்து நிச்சயமாக வணங்குவது எல்லா விதமான நன்மைகளை தரும். வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்கள் ஆறுபடை முருகன் கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கோ அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் சுவாமி கோயிலுக்கு செவ சனிக்கிழமை தோறும் சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவது எல்லா விதமான நன்மைகளும் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.